Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, யாத்திராகம புத்தகத்தில் 15:26ல, நானே உன் பரிகாரி கர்த்தர், எகிப்தில் வரப்போன ஒரு வாதை வரப்பண்ணி நானே உன் பரிகாரி கர்த்தர். இந்த பரிகாரம் நிறைய பைபிளில் வார்த்தைகள்லாம் இருக்குது. இந்த பரிகாரம்னா தன்னுடைய பிரச்சனைக்கு உண்டான தீர்வு. நாகூம் 3:19ல உன்னுடைய நொறுக்குதலுக்கு பரிகாரம் இல்லை. நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் நொறுங்கி போய் உடைந்து போய் எங்கே போய் இதுக்கு தீர்வு காண்பது, எங்கே போய் இதிலிருந்து மாற்றத்தை காண்பது என்று சிக்கி தவிக்கிற மக்கள் மத்தியிலே இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உன் பரிகாரிய கர்த்தர். ஆண்டவராகிய தேவனை எந்த மனிதன் தன் முழு மனதிலிருந்து நம்புகிறார்களோ, துதிக்கிறார்களோ, நானே உன் பரிகாரிய கர்த்தர். இந்த இடத்துல இஸ்ரவேல் என்ற ஜனங்கள் அந்த செங்கடலை தாண்டி கானான்ற ஊருக்கு போய் கொண்டிருக்கிற போது வழியிலே மாரா என்ற இடத்துல வருகிறார். இதுக்கு இடையில அவங்க வாழ்க்கையில குடிப்பதற்கு தண்ணி இல்லை. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் இல்லைன்னும் போது தான் நம்ம யாராக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை இது இல்லை என்ற போது சோறு இல்லை, துணி இல்லை, பணம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சுகம் இல்லை என்போது தான் நாம் யாராக நம்மை வெளிப்படுத்துகிறோம். இவர்களுக்கு தண்ணீர் இல்லை போது ஒருவர் மேல் ஒரு கோபம் வந்து வழிநடத்தின மோசே மேலே அவன் வருத்தம் உண்டாயிற்று. அப்போது எல்லா மக்களும் அவர் எதிர்த்தவரோடு போராட நினைக்கிற தருணங்களே இந்த மோசே என்ற தேவ மனுஷன் ஒன்று செய்கிறான். தேவனிடத்திலிருந்து உத்தரவுக்காக காத்து, ஆண்டவரே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை செய்யுங்க. நீங்கள் கூட நான் கூட ஒன்று செய்யணும். பிரச்சனைக்கு தீர்வை நீ நான் தேடக்கூடாது, தீர்வை உண்டாக்குற தேவனை தேட வேண்டும். நிறைய பேர் நம்ம பரிகாரத்தை நம்மளா தேடுறோம். நம்மளா இது ஒரு சொல்யூஷன், இதுவா ஒரு சொல்யூஷன். ஏன் நம்ம வாழ்க்கையில இன்னும் கஷ்டங்களும் கண்ணீரும் தீரவில்லை என்றால், பரிகாரி அவர், நானே உன் பரிகாரி, உன் பிரச்சனைக்கு தீர்வு, நான் உன்னுடைய ஹீலர், உன்னை குணமாக்குறவர். பாருங்க, நீங்க 2 நாளாகம 16:12 ஆசா என்ற ஒரு தேவ மனுஷன், அவன் வரலாறு படிச்சு பார்த்தீங்கன்னா 14ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அழகா இருக்கும். விக்கிரகத்தை விலக்குகிறார், ஆலயத்தில் பக்தி உண்டாக்குறார், யுத்தம் இல்லாத ஒரு அரசனாக இருக்கிறான், கோட்டை துறவுகள்லாம் கட்டுகிறார். அப்படிப்பட்ட மனுஷன் வாழ்க்கையில திடீர்னு ஒரு வியாதி அவன் காலில் வருது. பாருங்க, நல்லா இருக்கிற வரைக்கும் எல்லாருமே நல்லவனை போல தான் தெரியும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் அவங்க யாருன்னு தெரியும். சொல்கிறாங்களே, என் காலை மிதிச்சு பாரு, அப்போ நான் யாருன்னு தெரியுன்ற. அதுபோல் அந்த ஆசா காலில் நோவு வந்த உடனே இத்தனை வருஷம் நடத்தின இறைவனை, அவருடைய வல்லமை மறந்து ஆசா கர்த்தரை அல்ல பரிகாரியே நாடினான். இப்போ நிறைய பேர் வாழ்க்கையில் இவர்கிட்ட போனால் நல்லாயிடுமா, அவர்கிட்ட போனால் நல்லாயிடுமா, அந்த சர்ச்சுக்கு போய் நல்லாயிடுமா, அவர்கிட்ட போனால் நல்லாயிடுமா, அவரு இன்னைக்கு பரிகாரியாக தேவனை விட்டு விட்டு நாமே சில பரிகாரங்களை தேடி கொண்டு போகிறதுனால தான் வாழ்க்கையில மாற்றிக்கொள்ள. அவர் மறுபடியும் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரி கர்த்தர். இங்கே நாகூம் 3:19 உன் நொறுக்குதலுக்கு பரிகாரம் இல்லை. அநேகர் வாழ்க்கையில் நொறுங்கி நொறுங்கி உடைந்து போய் இன்னைக்கு பரிகாரம் இல்லாமல் தவிக்கிறார்கள். ஒருவேளை எந்த நிலைமையில் இருக்கிறீங்க, எந்த கட்டுகளோடு வாழ்றீங்க, எந்த சாபத்தோடு வாழ்றீங்க, இயேசு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்கள் கண்ணீரை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை. என்ன ஜஸ்ட் ஆண்டவரை, நம்ம ஆண்டவரே இந்த பிரச்சனையிலேருந்து என் சுய பலத்தில் சுய அறிவில் ஓடி ஓடி பார்த்தேன், முடியலப்பா, எனக்கு இதில் ஒரு வழியை காட்டு, ஒரு தீர்வை சொல்லுங்க. நான் இந்த கண்ணீரோடு இந்த வேதனையோடு துக்கத்தோடு நான் வாழ விரும்பலை, எனக்கு ஒரு பரிபூர்ணமான விடுதலை தாங்க. ஒரு கணம் உட்கார்ந்து தேவனிடத்தில் கேளுங்க, மௌனமாக உட்கார்ந்து கேளுங்க, ஆண்டவரை பார்த்து பேசுங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. மோசே என்ற மனுஷன் இத்தனை ப்ரெஷர், எவ்வளோ ஜனங்கள் கத்தி கூச்சல் போடுகிற போது அவன் அமைதியாக தேவன் நோக்கி வேண்டுகிற ஆண்டவரே என்று அவன் கூப்பிடும் போது ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். அந்த சொல்யூஷனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வை காண்பிக்க. நீங்கள் கூட தேவன் நோக்கி நீங்கள் முழங்கால் படிட்டு, நீங்கள் யாராக இருந்தாலும், ஆண்டவர் என் பிள்ளைகள் வாழ்க்கையோட திருமணம் ஆகலை, இன்னும் குழந்தை வரல, இந்த கடன் வந்து மாற முடியல, இன்னும் என் வாழ்க்கை நல்ல தொழில் கிடைக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி முழங்கால் படியிட்டு அவரிடத்திலே நீங்கள் மன்றாடி கேட்பீர்கள் என்று சொன்னால் ஒரு நல்ல தீர்வை தேவன் தருவார். உங்களுடைய நொறுக்குதலுக்கு பதிலாக தேவன் வருவார். உங்களுடைய காயத்துக்கு மருந்தாக மாறுவார். ஆசா போல அவசரப்பட்டு இந்த டாக்டர்கிட்ட போகலாமா, அந்த டாக்டர்கிட்ட போகலாமா, அவர் சொன்னால் சரியாயிடுமா அப்படி அலைந்து தெரியாமல் நீங்கள் தேவன் நோக்கி செபிக்கும் போது எலியேசர் சொன்னது போல என்னை நேர் வழியாய் நடக்க பண்ணின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்ல முடியான அழகாக வழிநடத்துவார். இயேசு உங்கள் பரிகாரியாக இருந்து உங்கள் கண்ணீரையும் வியாதியையும் வறுமைகளையும் துன்பங்களை போக்கி உங்களை சுகமாக்குவதற்கு வல்லவராக இருக்கிறார். இந்த யாத்திராகமம் 15:26 படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.